என் அன்பார்ந்த கூட்டாளிகளுக்கு எல்லாமே அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, லூசிஃபர். கிறிஸ்தவ மதத்தில் சொல்லணும்னா லூசிஃபர், பிசாசு, சைத்தான், எது வேணாலும் சொல்லிக்கலாம். இதே முஸ்லீம் மதத்தில் சொல்லணும்னா துர் ஜீன், ஜீன் அப்படின்னு சொல்லலாம். இதே இந்து மதத்தில் சொல்லணும்னா பேய் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆவி இல்லை. ஆவிக்கும் பேய்க்கும் ரொம்ப பெரிய மிகப்பெரிய வித்தியாசம் கற்பிக்கப்படுது. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மாத்திரம் கொடுத்து வச்சுக்கோங்க. ஒரு லைக் மாத்திரம் கொடுக்க மறந்துடாதீங்க. ஏன்னு சொன்னால் இந்த மாதிரியான வீடியோக்களை நான் மேலும் வெளியிட வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். ஏற்கனவே இந்த மாதிரியான ஒரு வீடியோ வெளியிட்டு அதற்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. அந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுறேன். அதில் வரலாறு, அதாவது லூசிஃபரோட வரலாறு, அவன் ஏன் தோன்றினான், ஏன் அவனோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள். அப்படி இல்லாட்டி இந்த வீடியோவை முடிச்சுட்டு அந்த வீடியோவோட லிங்க்கை கீழே தாரேன். அந்த வீடியோ லிங்கை டச் பண்ணி பார்க்க மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எனக்கு ரோயலின் சால்வையின் மறுபக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே உள்ள வழிபாட்டு முறைங்கிறது வேறு. இலங்கையிலேயே, ஸ்ரீலங்காவில், ஆசியா நாடுகளில் உள்ள வழிபாட்டு முறை வேறு. மாலைகளை போட்டுக்கிட்டு வேறு மாதிரியான வழிபாட்டு முறை. ஆனால் வெளிநாடுகளில், மேலைத்தேய நாடுகளில் வழிபாட்டு முறைங்கிறது சைத்தானுக்கு வேறு மாதிரி இருக்கு. நான் சொல்கிறது எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் உலகத்தில் இடம்பெறுது அப்படிங்கிறது தான். அதை தொடர்ந்து லூசிஃபர் என்ன, லூசிஃபரோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். நான் டிரெக்டாக லூசிஃபர் அப்படிங்கிற லூசிஃபருக்கான வழிபாட்டு முறை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வாரேன். லூசிஃபருக்கான வழிபாட்டு முறையானது இன்னைக்கு நேற்று தொடங்கினது இல்லை. லூசிஃபர் பிசாசு, பேய், சைத்தான், துர்ஜீன் அப்படின்னு சொல்லப்படும் அது ஏன்னு சொன்னால் அவனா அவளான்னு கூட சொல்ல இயலாது. சொல்லப்படுற அது அதற்கான வழிபாட்டு முறை இன்னைக்கு நேற்று தொடங்கினது இல்லை. இது மனிதன் தோங்கும் முதலே தோங்கிருச்சின்னு சொல்லப்படுது. அதாவது மனிதன் பிறக்கிறதுக்கு, ஆதாம் ஏவாள் பிறக்கிறதுக்கு முதையே இவன் பிறந்துட்டான்னு சொல்லப்படுது. ஆதாம் ஏவாள் பிறக்கிறதுக்கு முதையே இவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லப்படுது. இவனா இதுவான்னு தெரியலை, நான் இவனை குறிப்பிடுறேன். அதுக்கு முன்னுக்கு எப்படி வழிபாட்டு முறைகள் இருந்திருக்கும்? மனுஷன் பிறக்கிறதுக்கு முதலாம் வழிபாட்டு முறை செய்கிறதுக்கு மனுஷன் வேணும் கட்டாயம், எப்படி வழிபாட்டு முறை இருந்திருக்கும் அப்படின்னு கேட்கலாம். அதற்காகத்தான் இவனுக்கு கீழே சில துர்தேவதைகள் அந்த விஷயங்கள் மூலமாக இவனுக்கான வழிபாட்டு முறை இருந்து வந்திருக்குன்னு சொல்லுது. அதாவது இவ் மனிதன் பிறக்கிறதுக்கு முத சில தேவ தூதர்கள் இருப்பாங்க. இப்போ கிறிஸ்தவ மதத்திலையும் சொல்கிறாங்க தேவ தூதர்கள் தேவதைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவதைகள் தேவ தூதர்கள் அப்படிங்கிறது இந்து மதத்துலேயும் இருக்குது. ஜீன்கள் அப்படிங்கிறது முஸ்லீம் மதத்துலேயும் இருக்குது. ஜீன்கள் மூலமாக அந்த லூசிஃபருக்கான வேண்டுதல் முறைகள், அதாவது ஆராதனைகள் நடத்தப்பட்டு கொண்டு இருந்துச்சு. இதை தொடர்ந்து மனிதர்களும் வராங்க. மனிதர்கள் வந்த பிறகு மனிதர்களுக்குள்ளேயும் உள்வாங்கப்படுறான். உள்வாங்கப்பட்டு மனிதர்களுக்குள்ள இது ஒரு வழிபாட்டு முறையாக பரிணமிக்குது. அந்த பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, முன்பு முன்னைய காலத்தில் ரகசியமாகவே இந்த வழிபாட்டு முறைகள் இருந்துக்கிட்டு வந்துச்சு. ஏன்னு சொன்னால் இது கவர்மெண்ட்டுக்கு எதிரானது. கவர்மெண்ட்டுக்கு எதிரானது அப்படிங்கிறதுக்கு காரணம் இதில் சில விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னு பார்த்துட்டு வந்துடுவோம். அதாவது நிர்வாணமாக வழிபட வேண்டும். நிர்வாணமாகத்தான் எல்லாம் உள்ளுக்கு போகணும். வழிபாடு செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க நிர்வாணமாக தான் போவாங்க. நிர்வாணமாக போயிட்டு தான் வழிபாடு செய்வாங்க. அப்போ அந்த வழிபாட்டு முறைகளுக்குள்ளே போகிறவங்க நிர்வாணமாக இருப்பதற்கு காரணமாக சொல்லப்படுது, லூசிஃபருக்கு முன்னாடி எதையும் மறைக்கக்கூடாது. ஒரு பரிசுத்தமான ஒரு கடவுள், அவனுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் உடுப்புகள்லாம் ஆடையெல்லாம் கழிஞ்சிட்டு சுத்த வெளிச்சமாக போயாகணும் அப்படிங்கிற ஒரு ரீசன் தான் சொல்லப்படுது. அடுத்தது ஒரு விஷயம், படி கொடுக்கறது. படி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் கவர்மெண்ட்டுக்கு எதிரானது. அதனாலையும் ரகசியமாக நடத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் தன்னுயிரை தானே அர்ப்பணிக்கிறது, அதுவும் எந்த அரசாங்கத்தினாலையும் ஒத்துக்கவே இயலாது. இப்படியே இவனுக்கான ஆராதனைகள் முன்பு ரகசியமாக வீடுகளில் நடத்தப்படுது. அதாவது ஒரு குடும்பமாக இருந்து ஆராதனை செய்கிறது. பெரும்பாலும் அந்த வீடுகளில் மேமாடியில் அந்த ஆராதனை செய்யப்படுது. ஏன்னு சொன்னால் இப்போ வெளிநாடுகள்லாம் ஒரு ஸ்டோர் ரூம், ஸ்டோர் ரூம் எப்படி இருக்கும்? மேலே தான் இருக்கும். மேலே ஹுட்டில், அதாவது பலகையில் செஞ்ச வீடாக இருக்கும்.
புயல் காற்று அந்த அச்சுறுத்தல்னால பலகையில் செஞ்ச வீடு வீடுகள் தான் பெரும்பாலும் அங்கே இருக்கும். அந்த வீடுகள்லையும் மேமாடியில் ஸ்டோர் ரூம் ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு இடத்துல தான் அந்த வழிபாட்டு முறைகள் இருந்துச்சு. இந்த ஆராதனை முறைங்கிறது சில இடங்களில் இது பாழடைந்த சேர்ச், பாழடைந்த சேர்ச்லேயும் காட்டுக்கு மத்தியில் ஒரு குடிசை போட்டும் இந்த ஆராதனைகள் செய்யப்பட்டது. ஏன்னு சொன்னால் இது அரசாங்க பார்வையில் படாமல் இருக்க வேண்டும். படாமல் இருக்கணும்னா இந்த மாதிரியான ஆராதனைகள் செஞ்சால் தான் அது உண்டு. அப்படி இருந்து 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 இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அமெரிக்காவில் இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைஞ்ச ஒரு நாடு இவ்வளவு தூரம் மூட நம்பிக்கையில் பின்தள்ளி போவாங்களா அப்படின்னு சொன்னால் அதுதான் எனக்கும் ஆச்சரியமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் டெக்சாஸ் மாநிலத்தில் ஒரு சேச்சாகவே பரிணமிக்குது. அதாவது இந்த சேச்சை லூசிஃபரோட சேச்சுன்னு வச்சுருந்தாங்க. அதாவது இந்த ஆராதனை முறைகளுக்கு எல்லாத்துக்கும் சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்கும். சிலை வந்து மனுஷன் உடம்போட ஆட்டுக்குட்டியோட தலையோட தான் அந்த உருவம் இருக்கும். இப்போ இந்த உருவத்தை கொண்டு போயிட்டு சேர்ச்சில் வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டெக்சாஸ் மாநிலத்தில் அமெரிக்காவில் இதற்கான வழிபாட்டு முறை பகிரங்கமாகவே அறிவிக்கப்பட்டது. ஏன்னு சொன்னால் இந்த சேர்ச் தொடங்குறதுக்கு காரணம், உலகத்து மத்தியில் இந்த சேர்ச் மேலே, இந்த சேர்ச்னு சொல்ல இயலாது, இந்த வழிபாட்டு முறை மேலே பிழையான நம்பிக்கைகள் பரப்பப்படுது. அதை முற்றிலும் முறியடிக்கும் விதமாக தான் இந்த சேர்ச்சை கட்டியிருக்கோம். அதாவது லூசிஃபருங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல கடவுள், பரிசுத்தமான ஒரு கடவுள், அறிவை தார ஒரு கடவுள், அதிகாரத்தை தார ஒரு கடவுள், சுதந்திரத்தை தார ஒரு கடவுள். எந்த மத நம்பிக்கையிலையும் நீங்கள் கட்டுண்டு இருக்க தேவையில்லை. நீங்கள் சுதந்திரமாக வெளியே வாங்க, வெளியே வந்து உங்களோட அதிகாரத்துக்கு எதிராக போராடுங்க அப்படின்னு சொல்கிற ஒரு கடவுள் அப்படிங்கிறத உலக மக்கள் மத்தியில் பிரஸ்தாபிக்கிற ஒரு நடவடிக்கையில் தான் அந்த குழு ஆரம்பிச்சிருந்தது. இருந்தாலும் கூட மறைமுகமாக இது வேறு விதமான வேலைகளில் இது ஈடுபட்டு கொண்டிருந்தது. நான் சொல்கிற மாதிரி பலியிடுதல், நிர்வாண ஆராதனைகள், அந்த மாதிரியான அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இந்த உலக நடைமுறைகளுக்கும் எதிரான ஒரு போக்கில் தான் அந்த வழிபாட்டு முறையானது இருந்து வந்தது. இந்த வழிபாட்டு முறைகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி நிர்வாணமாகத்தான் போக வேண்டும். ஒரு சொட்டு இரத்தத்தையாவது அந்த லூசிஃபருக்கு பலியிட்டுட்டு தான் இந்த ஆராதனைகளில் ஒருத்தர் ஈடுபட இயலும்.
அந்த மாதிரியான கடுமையான நடவடிக்கைகளும் இதில் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்த வழிபாட்டு முறைக்கான சில குருக்கள் முன்னைய காலத்தில் சிலர் காணாமாகிட்டாங்க. அதாவது காணாமாகிட்டாங்களா, இல்லை பலி கொடுத்தாங்களா, இல்லை தன்னுயிரை தானே அர்ப்பணிச்சாங்களான்னு தெரியலை. இருந்தாலும் கூட இன்னமும் இந்த நடவடிக்கைகள் நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. இதற்கான ஒரு ஆரம்ப கட்டமாக டெக்சாஸ் மாநிலத்தில் ஒரு சேர்ச்சையும் கட்டி வச்சுட்டாங்க. சரி, இந்த மாதிரியாக வெளிநாடுகளில் நபர்கள் காணாமல் போகிறதும், சில உயிர்கள் காரணமே இல்லாமல் கொல்லப்படுறதும், இந்த லூசிஃபருக்கான ஆராதனை நடத்துகிற குழுக்களில் இடம்பெறுறது வழக்கம். இது மர்மமாகவே இருந்து வருது. இந்த லூசிஃபருக்கான, பிசாசுக்கான, சைத்தானுக்கான, பேய்க்கான, துர்ஜீன்களுக்கான ஆராதனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கொமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலதிகமான விஷயங்களை தெரிஞ்சிக்க ஆர்வமாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மாத்திரம் கொடுக்க மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.